உலகத்துக்கே வந்து எல்லாம் அந்த சேட்டலைட்டு அது இதுக்கெல்லாம் அது உபயோகமாக இருக்கும்னு சொல்லி மலையை குடஞ்சி ஒரு பெரிய குகை ஒன்று உண்டாக்குறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அந்த பூமியை பாதிச்சதனுடைய விளைவு தான் அண்டார்டிகாவில் இருக்கிற பனிப்பாறைகள் உடஞ்சி உழுவ ஆரம்பிச்சு. உடஞ்சி உழுவ ஆரம்பிச்சதுன்னா அண்டார்டிகா பனிப்பாறைகள்லாம் ஒவ்வொன்றும் வந்து நம்ம பரங்கி மலை சைஸில் இருக்கும். 4 அங்குலம் அதிகமாக ஆகும். அப்படி ஆச்சுன்னா சென்னை என்ன ஆகும்னா பெசன்ட் நகர்லேருந்து மியூசிக் அகாடமி வரையிலும் கடல் உள்ள வந்து. When Kerala is getting submerged in floods and landslides, they are spending 3,000 crores for a statue. Amit Shah சொல்லுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களுக்கு தென்னாட்டை பற்றி அக்கறை கிடையாது. ரெண்டாவது, கேரளாவும் தமிழ்நாடும் வந்து 100% தோக்கடிச்ச ஊர்கள் பாஜக. அவங்களுக்கு என்ன அக்கறை, சாப்பிட்டுன்னு விடுவாங்க. அப்படித்தானே அவங்க போயிட்டு இருக்காங்க. பட்ஜெட்ல கூட ஒரு பைசா கொடுக்கலையே, தென் மாநிலங்களுக்கு ஒத்த பைசா கொடுக்கலையே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க செய்வாங்கன்னு எதிர்பார்த்த பினராயி விஜயன் எப்படி எதிர்பார்த்துருக்கலாம்? ஊட்டிக்கு வராதேன்னு நேற்று ஒரு அறிவிப்பு வந்து கடுமையான மழை பெய்யுது, அங்கேயும் இதே நிலச்சரிவெல்லாம் ஏற்படுது. இப்போ நம்முடைய அரசாங்கம் வந்து ஒன்றிய அரசு எச்சரிக்கை கொடுக்கணும்னு பார்க்கக்கூடாது, நீங்கள் ரெடி ஆகிக்கணும். அந்த சமயத்தில் தான் வீரப்ப செஞ்ச வேலைகள் மிகப்பெரிய வேலைகள்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் காந்தராஜ் அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார். சார், வயநாடு நிலச்சரிவு இதை நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுவரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு ஒரு பேரிழப்பாக தான் இருந்திருக்கு. இன்னுமும் மீட்பு பணிகள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இதுக்கு முக்கிய காரணமா என்ன சொல்றாங்கன்னா, அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை வந்து அதானி குரூப்ஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க. அவங்க எப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில கை வைக்க ஆரம்பிச்சாங்களோ அதன் பிறகுதான் இந்த மாதிரி ஒரு பேர் ஆபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சில மக்கள் கருத்துக்களை முன்வைக்கிறாங்க சார். இதை எப்படி பாக்குறீங்க?
அதுக்கான ஆதாரங்கள் எனக்கு தெரியலை, இருக்கலாம். பட் மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்ல முடியாததுனால தேனியில் வந்து ஒரு ஏதோ ஒரு இது ஒன்று, ஒரு டனல் ஒன்று ஓப்பன் பண்ணுறதா பிளான் பண்ணாங்க. அதுக்கு போன தடவை அது பண்ணும்போது மிகப்பெரிய எதிர்ப்பு ஏற்பட்டுச்சு. அதை ஏன் நீ குஜராத்தில் வைக்கக்கூடாது அப்படின்லாம் கேட்டாங்க. அது என்னவோ பேர் மறந்து போச்சு. அது வந்து உலகத்துக்கே வந்து எல்லாம் அந்த சேட்டலைட்டு அது இதுக்கெல்லாம் அது உபயோகமாக இருக்கும்னு சொல்லி மலையை குடஞ்சி ஒரு பெரிய குகை ஒன்று உண்டாக்குறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அது மக்கள் எதிர்ப்பின் காரணமாக நின்றுச்சு. அதுக்கப்புறம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை வந்து அவங்கக்கிட்ட என்ன கொடுத்தாங்க என்னங்கிறது எனக்கு தெரியல. அதானிக்கிட்ட கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. பட் பொதுவாக நம்ம வந்து ஒரு பழியை போடலாம், போடுறதுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. போட்டு அதை பற்றி அதை வச்சு நம்ம கதையெல்லாம் பேசிக்கிட்டு போகலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அறிவியல் பூர்வமாக நம்ம பார்க்கும்போது எல்னினோ அப்படின்னு சொல்கிறோம். புவி வெப்பமயமாதல், கொஞ்சம் அதிக வெப்பம் ஏற்பட்டிருக்குது. அதுக்கு காரணம் ஓசோனில் விழுந்த ஓட்டை. ஓசோனுங்கிறது வந்து பூமியை சுற்றி இருக்கிற அந்த ஆக்சிஜன் படலம். அந்த ஆக்சிஜன் படலம் ஏறத்தாழ பூமிக்கு மேலே ஒரு 25 மைல் வரையிலும் அந்த ஆக்சிஜன் படலம் இருக்குது. அது அப்படியே தக்க ஒரு திக்காக அதை பூமியை மூடிக்கிட்டு இருக்குது. அதை தாண்டி வரும்போது தான் சூரியன்லேருந்து வர்ற அல்ட்ரா வயலட் கதிர்கள், புற ஊதா கதிர்கள் இந்த ஆக்சிஜன் லேயர் வழியாக வரும்போது அதனுடைய வீரியத்தை இழந்து பூமிக்கு வரும்போது பூமிக்கு பயன் தரக்கூடிய கதிர்களாக அது மாறிடுது. அதில் ஓட்டை விழுந்த பிறகு அந்த ஓட்டை வழியாக வர்ற புற ஊதா கதிர்கள் பூமியை பாதிக்குது. அந்த பூமியை பாதித்ததனுடைய விளைவு தான் அண்டார்டிகாவில் இருக்கிற பனிப்பாறைகள் உடஞ்சி உழுவ ஆரம்பிச்சது. உடஞ்சி உழுவ ஆரம்பிச்சதுன்னா அண்டார்டிகா பனிப்பாறைகள்லாம் ஒவ்வொன்றும் வந்து நம்ம பரங்கி மலை சைஸில் இருக்கும். அது உடஞ்சி அந்த மாதிரி உழுவ உழுக ஆரம்பித்த போது இந்த வெப்பமயமாதலை நீங்கள் தடுக்கலைன்னா இந்த பனிப்பாறைகள் இன்னும் பெருசாக உடஞ்சி உளுந்ததுன்னா, இதே மாதிரி தொடர்ந்து உளுந்தா கடலின் மேல் பரப்பு 4 அங்குலம் உயரும், 4 அங்குலம் அதிகமாக ஆகும். அப்படி ஆச்சுன்னா சென்னை என்ன ஆகும்னா பெசன்ட் நகர்லேருந்து மியூசிக் அகாடமி வரையிலும் கடல் உள்ளே வந்துடும். 4 இன்ச்சு 4 அங்குலம் உயர்ந்ததுன்னா, அந்த பனிப்பாறைகள் தொடர்ந்து விழுந்துக்கிட்டு வந்ததுன்னா இன்னும் 4-5 வருஷத்தில் கடலினுடைய அளவு உயர்ந்து பெசன்ட் நகர்லேருந்து மியூசிக் அகாடமி வரலும் கடலாக மாறிடும். இதெல்லாம் அடையாறு கிடையாறு எல்லாம் உள்ள போயிடும். இதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, பெட்ரோலையும் டீசலையும் பெட்ரோலிய ப்ராடக்ட்ஸை நிறுத்தி ஆகணும், ஏர் கண்டிஷன்ஸை நிறுத்தி ஆகணும், ரெஃப்ரிஜரேட்டரை நிறுத்தி ஆகணும். இதையெல்லாம் நீ தடுக்கலைன்னா ஓசோனில் மேலும் ஓட்டைகள் விழும், இதை விட கடுமையாக வரும்னு. அதனால் கால மாறுபாடு ஏற்படும் அப்படின்னாங்க. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவக்காற்றிலையும் சரி, தென்மேற்கு பருவக்காற்றிலையும் சரி, இந்த அளவுக்கு தான் மழை பெய்யும்னு அவங்க காலாகாலமாக கணிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதத்தில் அது காற்று அடிக்கும், இந்த மாதத்தில். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று வர்றதுனால தான் காவேரியில் ஆடி பெருக்கு. அதனால் 18ஆம் பெருக்கு, ஆடி மாதத்தில் 18ஆம் தேதி அன்னைக்கு, ஆடி 18 அன்னைக்கு காவிரி பொங்கி வருங்கிறது ஒரு கணக்கு காலாகாலமாக இருக்குது. அது வந்து நீங்கள் சிலப்பதிகாரத்திலாம் அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஆடிப்பெருக்கை பற்றி. அது மாதிரி காலாகாலமாக இருந்துக்கிட்டு இருந்தது. இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான வெள்ளம் வந்துக்கிட்டு இருக்குது. ஆடி மாதத்துல 1,70,000 கன அடி தண்ணி மேட்டூருக்கு வந்து மேட்டூர் அணை ரொம்பி அந்த பக்கம் வழிஞ்சிக்கிட்டு இருக்குது. நேற்று வரலும் கர்நாடகா நான் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான், நீங்கள் எடுத்துகிட்டு போய் என்ன ஆளை விடுங்கிறான். கர்நாடகா வெள்ளத்தில் முழுகுது, மாண்டியாலாம் வெள்ளத்தில் முழுகுது. காரணம் இந்த எல்னினோ புவி வெப்பமயமாதல். நாம் அதனால தான் வந்து உடனடியாக நம்ம என்ன பண்ணோம்னாக்கா, நமக்கு அதிகமாக பெட்ரோலு டீசல்லாம் செலவாகக்கூடிய ஆட்டோமொபைல்ஸ் வாகனங்கள் அதை எல்லாத்தையுமே எலக்ட்ரிக்கு மாற்றுறோம். மின்சாரத்தில் ஓடுற மாதிரி பண்ணுறோம், சூரிய ஒளியில் ஓடுற மாதிரி மாற்றிக்கிட்டு வர்றோம். இது ரெண்டும் வந்துட்டு உடனடியாக நம்ம பண்ணலைன்னா இந்த வாகனங்கள் வெளியிடுகிற அந்த நச்சு புகை, அதே மாதிரி ஏர் கண்டிஷன்லேருந்து வெளி வருகின்ற அந்த நச்சு புகை, ரெஃப்ரிஜரேட்டர், இது எல்லாமே சேர்ந்ததுன்னா ஓசோன் இதாகுன்றா. அதனால தான் எல்லா மோட்டார் கம்பெனிகளும் பஸ் கம்பெனிகளும் டெல்லியில் ஏற்கனவே அதை கொண்டுட்டாங்க. கேஸில் தாண்டா ஓடணுன்ட்டான், கேஸ்லேயும் ஓடக்கூடாதுங்கிறான், எலக்ட்ரிக்கில் மாற்றுங்கிறாங்க. இன்றைக்கி வந்து எல்லா காருமே எலக்ட்ரிக்கு சேஞ்ச் ஆகிட்டு வருது, இன்னும் ஜப்பான்லாம் ஏறத்தாழ வந்து சூரிய ஒளியில் ஓடுற கார்கள்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் வந்ததுன்னா அந்த டெக்னாலஜி ஃபுல்லாக மாற வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னா எல்லா தொழிற்சாலையுமே இன்றைக்கி இருக்கிற எல்லா தொழிற்சாலையுமே தெரிஞ்சோ தெரியாமலோ ஆயில் பேஸ்டாக தான் இருக்குது. அதை நிறுத்துகிற கட்டாயத்துக்கு ஆளாயிருக்காங்க. ஆனால் இப்போ எப்படி ஒரு 1900ல் வந்து ஒரு தொழில் புரட்சி ஏற்பட்டு மாட்டு வண்டி கலாச்சாரம் போய் டிராக்டர் கலாச்சாரமும் மோட்டார் கார் கலாச்சாரமும் வந்து அப்படியே மாற்றுச்சோ, அதே மாதிரி மோட்டார் கார் கலாச்சாரம் போய் ஒரு எலக்ட்ரிக் கலாச்சாரம் வர்றதுக்கு வந்து அப்படி வந்தால் தான் காப்பாற்ற முடியும். இந்த அடிப்படையில் தான் அந்த மழை வந்து எதிர்பார்த்ததை விட மிக அதிகமாக இந்த வருஷம், போன வருஷமே வந்தது, 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அப்போது இதே வயநாடுலலாம் உளுந்து மக்கள்லாம் மடிஞ்சாங்க. அந்த சமயத்தில் தான் நம்முடைய பாரத பிரதமர் 3000 கோடி செலவில் பட்டேலுக்கு சிலை திறந்தார், உலக புகழ்பெற்ற சிலை. அப்போ தான் பிரகாஷ் ராஜுங்கிற நடிகர் கேட்டார், when Kerala is getting submerged in floods and landslides, they are spending 3000 crores for a statue. அது பிரகாஷ் ராஜுக்கு அப்புறம் அமலாக்கத்துறையெல்லாம் போய் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துட்டு வந்துட்டாங்க. அன்னைக்கே எல்லாம் எச்சரிக்கை பண்ணாங்க. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, பினராயி விஜயன் முதலமைச்சர் என்ன சொல்கிறான்னு, ஒன்றிய அரசு எங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கல.
அதான் சார், அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, நாங்க ஏற்கனவே இந்த மாதிரி சொல்லியிருந்தோம் கேரளா அரசுக்கு கவனமா இருங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு, அவங்க அலட்சியமா இருந்தனால தான் இத்தனை உயிர் பலி போனதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஆனா பினராயி விஜயன் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி ஒரு அறிவிப்பே எங்களுக்கு வரல, வந்திருந்தா எங்க மக்களுக்கு இந்த மாதிரி ஆகுறத நாங்க ஏன் பார்த்துட்டு இருக்க போறோம் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இதுல எது உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு பேர்த்தையுமே நம்ம ஏற்றுக்க முடியாது. அங்கே பருவமழை வரப்போகுதுன்றது மாநில அரசுக்கு தெரியும், எச்சரிக்கையாக இருந்திருக்கணும். அவன் சொல்லலைங்கிறது வந்து சொல்கிறதுக்கு நீங்கள் பதிலாக எடுத்துக்க முடியாது. அமித்ஷா சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களுக்கு தென்னாட்டை பற்றி அக்கறை கிடையாது. ரெண்டாவது, கேரளாவும் தமிழ்நாடும் வந்து 100% தோக்கடித்த ஊர்கள் பாஜக. அவங்களுக்கு என்ன அக்கறை, சாப்பிட்டுன்னு விடுவாங்க. அப்படி தானே அவங்க போயிட்டுருக்காங்க. பட்ஜெட்டில் கூட ஒரு பைசா கொடுக்கலையே, தென் மாநிலங்களுக்கு ஒத்த பைசா கொடுக்கலையே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க செய்வாங்கன்னு எதிர்பார்த்த பினராயி விஜயன் எப்படி எதிர்பார்த்துருக்கலாம்? நமக்கு தான் ஒன்றிய அரசுன்னு ஒன்று இல்லையே நம்மளை பொறுத்தவரை. நம்ம ஏறத்தாழ நம்ம வந்து தனியாக பிரிச்சுட்ட மாதிரி தானே கணக்கு. பட்ஜெட்டை கூட நம்ம பேர் இல்லையே, பிரிச்சுட்ட மாதிரி தானே கணக்கு. திராவிட நாடு நம்ம கேட்டோம், அவங்களாவே பிரித்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி தான் போயிட்டு இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த பதிலை நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? நீ உன்னுடைய மக்களை நீ பாதுகாக்கிறதுக்கு நீ தயாராக இருக்கணும். அதே தான் இப்போ நம்ம வந்து ஊட்டிக்கு வராதேன்னு நேற்று ஒரு அறிவிப்பு வந்தது. கடுமையான மழை பெய்யுது, அங்கேயும் இதே நிலச்சரிவெல்லாம் ஏற்படுது. இப்போ நம்முடைய அரசாங்கம் வந்து ஒன்றிய அரசு எச்சரிக்கை கொடுக்கணும்னு நீங்கள் பார்க்கக்கூடாது. நீங்கள் ரெடி ஆகிக்கணும்.
வருவதை முன்கூட்டி தெரிவிக்கிறது தான். நீங்கள் எதோ கமிட்டியெல்லாம் வச்சுருக்கீங்க, இந்த கமிஷன் அந்த கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆலோசனை கொடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி காலநிலையை பற்றி அறிவிக்கிறதுக்கான ஒரு கமிட்டி இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அவங்க வந்து எச்சரிக்கை கொடுக்கணும். வானிலை அறிவிப்பை நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. இந்த நேரத்தில் இப்போ தென்மேற்கு பருவக்காற்று வடகிழக்கு பருவக்காற்று வரக்கூடிய டைமில் இதை நம்ம எதிர்பார்த்து நம்ம அலர்ட்டாக இருக்கணும். நாங்கள்லாம் ரெட் கிராஸ் பண்ணுற இதிலெல்லாம் அமைப்பில் எல்லாம் இருக்கணும். ஒரு கடுமையான மழை பெஞ்சதுன்னா எனக்கு வந்து வட சென்னையில் தண்டையார்பேட்டை ஏரியாவை நான் இப்போ ரெட் கிராஸுக்கு அதிகமாக போகிறதில்ல. தண்டையார்பேட்டை ஏரியா எனக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த மழை பேஞ்ச உடனே நான் போய் ரெட் கிராஸில் நிற்பேன், சொல்லிட்டு போயிடுவேன். ரெட் கிராஸில் போய் நிற்பேன், கால்ரா வரதுக்கு சான்சஸ் இருக்குதுன்னு. நான் போய் நின்று ரெட் கிராஸை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு போய் கார்பரேஷன் இன்ஃபார்ம் போய்ட்டு தண்டையார்பேட்டையில் கால்ரா அவுட் பிரேக்குன்னு. ஏன்னா அந்த இடத்துல அந்த தண்ணி தேங்கிறது எல்லாம் கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால் அந்த டைமுக்கு நான் கரெக்டாக போய் கால்ரா வேக்சின் எடுத்துகிட்டு தண்டையார்பேட்டைக்கு என் வேலையெல்லாம் விட்டுட்டு நாங்கள் போயிடுவேன். ரெட் கிராஸ் வண்டி எடுத்துகிட்டு வாலண்டியர்ஸோடு போய்டுவோம், போய் வேக்சின் கொடுத்துருவோம். ஒரு காலம் இன்றைக்கி அது மாதிரிலாம் கொடுத்ததில் இன்றைக்கி என்ன ஆகிப்போச்சுன்னா, பருவநிலை மாற்றத்தினால பல நோய்க்கிருமிகள் காணாமல் போயிடுச்சு. அது நன்மையாக தீமையான்னு தெரியல. காலராவெல்லாம் இன்றைக்கி அவுட் பிரேக்கே இல்லை, டைஃபாய்டு அவுட் பிரேக்கை காணோம். இந்த கொரோனாவெல்லாம் வந்ததுக்கு பிறகு இதெல்லாம் காணாமே போயிடுச்சு. இன்றைக்கி மழை பெய்யுது, எல்லாம் இது தண்ணி தேங்குது. நான் காலரா வேக்சின் எடுத்துகிட்டு போனால் காலரா வந்தவொடனே காணோம், மாறி போச்சு, வேறு ஏதோ டிசீஸ் வருது. ஸோ
சார், என்ன இருந்தாலும் இந்த அளவுக்கு ஒரு பேராபத்து இதுக்கு முன்னாடி கேரளா சந்திச்சிருக்காது. ஏன்னா கேரளா மலைப்பகுதி தான், அங்கே நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கும். ஆனா இந்த அளவுக்கு நிலச்சரிவு ஏற்படும்னு யாருமே எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நள்ளிரவு 1 மணிக்கு நடந்திருக்கு இந்த சம்பவம். இதுக்கு முன்னாடி பொதுவாகவே இயற்கை ஏதாவது மழை வெள்ளம்லாம் வந்துச்சுன்னா மரங்கள் இருந்துச்சு அப்படின்னா பெருசா அந்த இடத்துல ஆபத்து ஏற்படாதுன்பாங்க. ஸோ இந்த மேற்கு தொடர்ச்சி மலை கொடைய ஆரம்பிச்ச பிறகுதான் இந்த அளவுக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி இயற்கை ஆய்வாளர்கள்லாம் கூட சொல்லியிருக்காங்க சார்.
இருக்கலாம், மரங்களை வெட்டி இருக்கலாம், இது பண்ணியிருக்கலாம். ஊட்டி அந்த மாதிரி தான் மாட்டிக்கிட்டு முழிச்சுது. ஒரு காலத்தில் ஊட்டியில் இருக்கிற மரங்களையெல்லாம் வெட்டுற ஒரு பெரிய கூட்டமே இருந்தது, பெரிய கூட்டமே இருந்தது. அரசியல்வாதிகள், அதிகாரிகள் பின்னணியில் நடந்தது. அந்த சமயத்தில் தான் வீரப்பா செஞ்ச வேலைகள் மிகப்பெரிய வேலைகள். இந்த வீரப்பா மாத்திரம் அன்றைக்கி வந்து இவங்களையெல்லாம் தடுக்காமல் இருந்திருந்தாக்கா ஒசூரில் ஆரம்பித்து அந்தியூர் ஃபாரஸ்ட் வரலும் மரங்களே இருந்திருக்காது. எல்லா பழியும் வீரப்ப மேலே பழி போட்டாங்க. அதை பற்றி ஒரு பெரிய கட்டுரையே வந்து இந்தியா டுடே பத்திரிகையில் வந்து 4 பக்கம் எழுதுனாங்க, எப்படி வீரப்பனால் இந்த மலைகள்லாம் காப்பாற்றப்பட்டதுன்னு. அந்த மாதிரி மரங்களை வெட்டுறதுங்கிறது அவ்வளோ சர்வசாதாரணமாக இருந்தது ஒரு காலத்தில். அப்புறம் தான் வந்து எல்லாத்துக்கும் புரிஞ்சது, நிலச்சரிவுகள்லாம் ஏற்பட்டு நிறைய பேர் சாக ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கொஞ்சம் இப்போ அடங்கி இருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த பக்கம் இப்படி இருந்து உத்தரகாண்டோ ஏதோ ஒரு ஊரில் நேற்று ஒரு வெள்ளத்தை காட்டுறாங்க, ஒரு பெரிய கட்டடம் அப்படியே இடிஞ்சு விழுவுது. என்ன பண்ணுறது?
இயற்கை அது இதெல்லாம் எதிர்பாராத அளவுக்கு காரணமே நம்முடைய விஞ்ஞான வளர்ச்சிகளை கண்டுபிடிக்கப்பட்ட பல விஷயங்கள் தான் இதுக்கெல்லாம் காரணமாக இருக்குது. அதாவது பல நன்மைகள் இருந்தாலும் வரக்கூடிய பேராபத்துகளை பற்றி கவலையே பட்டுக்காமல் நம்ம தாண்டோண்டித்தனமாக எனக்கு தெரிஞ்சது இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டேன்றது அந்த வெறியில் நான் போன ஒளி இது மனித இனத்துக்கோ உயிரினங்களுக்கோ பூமிக்கோ எந்த வகையில் சேதாரம் விளைவிக்குங்கிற அந்த பின்விளைவுகளை பற்றி நான் கவலைப்படலை. இன்றைக்கி நான்லாம் ஒரு பொறியியல் கல்லூரியில் வேலை பார்க்குறேன். இன்றைக்கும் பழைய பழைய சிலபஸை வச்சுக்கிட்டு மாரடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஃபைல் எழுதிட்டியா, இந்த நோட்ஸ் எழுதிட்டியான்றாங்க. அதெல்லாம் காலமெல்லாம் மலையேறி போச்சு. இப்போ ஒரு பொறியியல் கல்லூரியில் இருக்கவங்க தான் என்ன அண்ணா யூனிவர்சிட்டிலாம் இருக்குது, சிலபஸை மாற்றவே இல்லை. காலங்கள் மாறிக்கிட்டு இருக்குது. இந்த காலநிலைக்கு ஏற்ப வந்து பாடங்களை மாற்றணுங்கிற எண்ணம் யாருக்குமே இல்லை. அந்த மாதிரி பாடங்களை மாற்றி அதுக்கான பாடங்களை சொல்லி கொடுத்தா தான் இந்த மாதிரி இயற்கை இடர்பாடுகளை வந்து பொறியியல் துறை நிபுணர்கள் வந்து இது நிறுத்த முடியும். அந்த முன்னெச்சரிக்கையை நம்ம எடுக்கலை, பேசாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். காலை அந்த காலத்தில் 200 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன அதே சிஸ்டத்தை இன்றைக்கி ஒன்று கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அன்றைக்கி வெள்ளைக்காரன் சொல்லிட்டு போனால் அதே சிஸ்டத்தில் இன்றைக்கும் உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். மாறி போச்சு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற பல விஷயங்கள் வந்துருச்சு, என்னென்னமோ மாறிட்டு இருக்குது. இந்த காலத்தில் போய் இன்னும் பழைய விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பருவநிலை மாறுங்கிறத நீங்கள் ஏன் எதிர்பார்க்கலை? இந்த நிபுணர்கள்லாம் எங்கே போனாங்க கேட்டாக்க PhD தான் basic qualification for engineering college. அது தெரியுமா உங்களுக்கு? பிஹெச்டிங்கிறது எங்கள் காலத்தில் நாங்கள் நினச்சோம் பிஹெச்டி வாங்கினா பெரிய படிப்புன்னு நினச்சோம். இன்றைக்கி வந்து +2 மாதிரி பண்ணிவிட்டாங்க. 2 பக்கம் எழுதிட்டு இந்த தீசிஸ் சப்மிட் பண்ணி பிஹெச்டி வாங்கிடுறாங்க. என்னத்த அந்த தீசிஸ் எல்லாம் என்ன பிரயோஜனம்? என்னத்தை ஆராய்ச்சி பண்ணி நீ என்ன தீசிஸ் கொடுத்த பிஹெச்டி வாங்குறதுக்கு? அதனால் மக்களுக்கு என்ன லாபம் கேட்டால் H index, B index, Scopus பேசுறதுக்கு அளவே காணும். என்ன பண்ண மனித குலத்துக்கு எந்த வகையில் இது லாபம் இருந்தது? உயிரினங்களுக்கு எந்த வகையில் லாபமாக இருந்தது? அதாவது இந்த சூழ்நிலையில் வயநாட்டு மக்களுக்கு நம்ம வந்து அனுதாபங்களை தெரிவிச்சிருக்கிறோம். ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கிறதை விட்டுட்டு இன்னைக்கு என்ன செய்யலாம், இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு என்ன செய்யலாம், இனிமேல் இது வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாங்கிறது இனிமேலாவது யோசிங்கிறது தான். குற்றம் சாட்டுறது என்னாலையும் முடியும், உன்னால தான்டா போச்சு, ரைட்டு, போயிட்டு இருந்தது யார்? உன் சொந்தக்காரர் போலங்கிறதான் பேசிட்டு இருக்கேன். சொந்தக்காரர் போயிருந்தா நான் எப்படி எழுதிருப்பேன்?
ம்.
அதை யோசிங்க, அவ்வளோதான். அதனால் இன்றைக்கி நமக்கு இருக்கிறது வந்து இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் இந்த மழை ஏன் வந்தது, இவ்வளோ அதிகமான மழை வந்ததற்கு நாம் என்ன காரணங்கள், அதை இது பண்ணி இந்த மழையை கட்டுப்படுத்துறதுக்கு ஏதாவது வழிகள் உண்டா? அப்படியே அந்த மழைகள் வருவது கட்டுப்படுத்த முடியலன்னா வரக்கூடிய சேதங்களை தடுக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும், இதையெல்லாம் யோசனை பண்ணுங்க. அவனால தான் வந்தது, இவனால தான் வந்தது, பழிய போடுறதுல அர்த்தம் இல்லை. என்ன வழி, மாற்று வருதிய வழியை சொல்லு. அதைத்தான் இப்போ நம்ம கேட்குறோம்.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.